இறைவனிடம் சரனடய தாவீதின் செபம். இஸ்ராயேலின் ஆண்டவரே, நீர் என்றும் வாழ்த்தப் பெறுவீராக. ஆண்டவரே, பெருமையும் வலிமையும் வெற்றியும் மேன்மையும் உமக்கே உரியன. ஆண்டவரே, ஆட்சியும் உம்முடையதே, மாட்சியும் உமக்குரியதே. செல்வமும் மாட்சியும் உம்மிடமிருந்தே எனக்கு வருகின்றன. அனைத்தையும் ஆள்பவர் நீரே. ஆற்றலும் வலிமையும் உம் கையில் உள்ளன. மனிதனை பெருமைப்படுத்துவதும் வலியவராக்குவதும் உமது கையில் உள்ளன. எங்கள் கடவுளே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி உமது மாட்சிமிகு பெயரை போற்றுகிறோம். ஆண்டவரே, யாவும் உம்மிடமிருந்து வந்தவையே. மண்ணுலகில் எங்கள் வாழ்நாட்கள் நிழல் போன்றவை, நிலையற்றவை. எங்கள் கடவுளே, நீர் இதயத்தை ஆய்ந்தறிபவரென்றும் நேரியனவற்றை நாடுபவரென்றும் நாங்கள் அறிவோம். நாங்கள் நேரிய மனத்தினராய் தாராள மனத்துடன் அனைத்தையும் உம்மிடம் கொடுக்கின்றோம். எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, உம் மக்களின் இத்தகைய இதய நோக்கங்களையும் எண்ணங்களையும் என்றென்றும் காத்து அனைவரின் நெஞ்சங்களையும் உம் பக்கம் திருப்பியருளும். ஆமேன்.